يجتمع الخمر والإيمان في قلب المؤمن أبدا أو كما قال عليه الصلاة والسلام. கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய அல்லாஹ் தஆலாவின் நல்லடியார்களே, கடந்த 2 நாட்களாக தமிழகத்தை உலுக்கிய ஒரு துயர சம்பவம் கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் விஷச்சாராயம் அருந்தி இன்று காலை வரைக்கும் 50 நபர்கள் இறந்துவிட்டார்கள். 105 நபர்கள் சிகிச்சைக்காக கள்ளக்குறிச்சியில், விழுப்புரத்தில், சேலத்தில், புதுச்சேரி ஜிப்மர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். அதில் அனுமதிக்கப்பட்ட நபர்களில் 10 நபர்களுக்கு கண் பார்வை முழுமையாக நீங்கிவிட்டது, இல்லாமல் ஆயிடுச்சு. தொடர் சிகிச்சையில் இருந்து கொண்டிருக்கிறார். இவர்கள் அனைவரும் கள்ளக்குறிச்சியில் நடைபெற்ற ஒரு இறப்பு வீட்டுக்கு வந்திருக்கிறாங்க. வந்தவர்கள் அந்த இறப்பு வீட்டில் அந்த நிகழ்வில் கலந்து கொண்டு ஒரு இடத்துல இந்த கள்ளச்சாராயத்தை வாங்கி, விஷச்சாராயம் வாங்கி அருந்தினாங்க. குடித்த நபர்களை கிட்டத்தட்ட ஒரு 150 நபர்கள் இதுவரைக்கும் இறந்தும் சிகிச்சையும் வாங்கி கொண்டிருக்கிறார். கண்ணியத்துக்குரிய இது இப்போ மட்டும் இல்லை, இது தொடர்ந்து நடைபெற வருடம் வருடம் இது போன்ற நிகழ்வுகள் தொடர்ந்து நடைபெறும். போன வருஷம் 2023 செங்கல்பட்டில் இதே மாதிரி கள்ளச்சாராயம் அருந்தி ஒரே நேரத்தில் 2-3 நாட்களுக்குள்ளாக 30 நபர்கள் இறந்து போனாங்க. போன வருஷம் நடந்தது. இது வருடம் வருடம் தொடரக்கூடிய ஒரு நிகழ்வு. அங்கங்கே ஒவ்வொன்று இறப்பு ஏற்படும். அதே மாதிரி ஒரு பெரிய மொத்தமான இறப்பும் வருடம் வருடம் ஏற்பட்டு கொண்டே தான் இருக்கு. கள்ளச்சாராயம் அது உடனே கொலை செய்யும். இன்னொன்று இருக்கு ஸ்லோ பாய்சன், கவர்மெண்டால விதிக்கப்படக்கூடிய, அதாவது கவர்மெண்டுடைய வார்த்தைப்படி நல்ல சாராயம். கள்ளச்சாராயம்னா அவங்க ஏன் அதுக்கு அந்த பேர் வச்சாங்க? எனக்கு டாக்ஸ் கட்டாம நீ தயாரிக்கிற, நான் தயாரிச்சா அது நல்ல சாராயம். அதுல குடித்து அன்றாடம் இறப்புகளின் பக்கமாக நோக்கி போய்கொண்டிருக்கிறாங்க மக்கள். ஸ்லோ பாய்சன் அடைந்து கொண்டிருக்கிறாங்க.
கண்ணியத்துக்குரியவர்களே, உலகத்துல எல்லா நாடுகளும் ஒரு முயற்சி செஞ்சாங்க, பூரண மது விலக்கு அப்படின்னு சொல்லி. இது முயற்சி செய்யாத நாடே கிடையாது. கலாச்சாரம் நல்ல நிலையில் இருக்கிற கலாச்சாரம் சீரழிந்த நாடுகள் கூட ஆரம்பத்தில் முயற்சி செஞ்சிருக்காங்க. 1970ல அமெரிக்கா முயற்சி செஞ்சிச்சு, பூரண மது விலக்கை கொண்டு வரணும், நாடு முழுக்க மதுங்கிறதே இருக்கக்கூடாது. இப்படி இந்தியாவில் பல மாநிலங்கள்ல அந்த முறைகள் விமர்சனம் மேற்கொள்ளப்பட்டது. ஆனால் இதுவரைக்கும் அந்த முயற்சி வெற்றி பெறவே கிடையாது. நடைமுறைப்படுத்தப்பட்ட சட்டத்திலிருந்து அந்த அரசாங்கமே வாபஸ் வாங்கிட்டாங்க. உலகத்துல ஒரே ஒரு இயக்கம் இருக்கு, ஒரே ஒரு மார்க்கம் இருக்கு, ஒரே ஒரு மதம் இருக்கு, ஒரே ஒரு வழிமுறை இருக்கு. மது ஹராம்னு சொல்ல தைரியமுள்ள ஒரு மத மார்க்கம் இருக்குன்னா அது இஸ்லாம் மட்டும்தான். இன்றைய சூழ்நிலையில இது ஹராம், ஃபஜ்தனிபூஹு, இதை தொடவே தொடாதீங்கன்னு சொல்ல ஒரே தைரியம் உள்ள ஒரே வேதம் திருக்குர்ஆன் மட்டும்தான். வேற எந்த அரசியலமைப்பு சட்டமுமே சொல்லாது, வேற எந்த நாட்டு அரசாங்கமும் சொல்ல முடியாது, வேற எந்த மதமும் சொல்ல முடியாது. இதை தொடாத, இது உனக்கு ஹராமு அப்படின்னு சொல்ல தைரியம் உள்ள ஒரே திராணி இருக்கக்கூடிய ஒரே வேதம் திருக்குர்ஆன் மட்டும்தான். திருக்குர்ஆன் தெளிவா சொல்லுது, ஃபஜ்தனிபூஹு, இதை முழுமையாக தவிர்த்து கொள்ளுங்க, இந்த சைடே போயிடாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ் சொல்றாங்க, முஸ்லிம்ல பதிவுப்பட்ட ஹதீஸ். ஹம்ரு மட்டும் ஹராம் கிடையாது, குல்லு முஸ்கிரின் ஹராமுன், போதை தரக்கூடிய ஒவ்வொரு பொருளும் ஹராம். கண்ணியத்து கொடுத்தாங்க. நாம் இந்த நேரத்துல முதல்ல நமக்கு கிடைச்ச இஸ்லாத்துக்கு நன்றி சொல்றோம். இஸ்லாம் இல்லைன்னா நாமும் இதை விலகி இருக்கக்கூடியவர்கள் அல்ல. அல்லாஹ் பாதுகாக்கணும். நம்மளால் தவிர்த்திருக்க முடியுமான்னு சொல்ல முடியாது. இந்த இஸ்லாத்துக்கு நாம் நன்றி செலுத்தணும். இந்த இஸ்லாத்தை நாம் நன்றியோடு பார்க்கணும். அல்லாஹ் எங்களுக்கு நல்ல மார்க்கத்தை கொடுத்த. ஹராம்னு சொல்றதுக்கு உலகத்துல யாருக்கும் திராணி இல்லாத இந்த காலத்துல, இது தப்பு செய்யக்கூடாதுன்னு சொல்ல முடியாத இந்த காலத்துல ஹராம்னு சொல்லக்கூடிய மார்க்கத்தை கொடுத்தியே அல்லாஹ் உனக்கு நன்றி. அல்லாஹ்க்கு நன்றி செலுத்த வேண்டிய நேரம் இந்த செய்திகளை பார்க்கும்போது. கண்ணியத்துக்குரியவர்களே, அடுத்ததாக இந்த மது சம்பந்தமாக குர்ஆன்லையும் ஹதீஸ்லையும் எவ்வளவு எச்சரிக்கைகள் வந்திருக்குது. அல்லாஹ் நமது சமூகத்தில் ஏற்படுத்திய ஒரு தற்கால சூழ்நிலையில நமது சமூகத்திலையும் அதிகமான நபர்களை மது உள்ள ஊடுருவிடுச்சு.
அப்பப்ப தொழுக வரக்கூடியவர்கள், தொழுகை விட்டு தூரமானவர்கள், அநேக முஸ்லிம்கள்ட்ட மது உள்ள நுழைஞ்சிருச்சு. நாம் வெளிப்படையில தெரியாட்டாலும் மறைமுகமாக முஸ்லிம்கள்ட்ட இந்த பழக்கம் நாளுக்கு நாள் கூடிக்கொண்டே இருக்கு. ஒரு காலம் இருந்துச்சு, இதை பத்தி நான் பேச வேண்டிய தேவையே இருக்காது. 100 முஸ்லீம்கள்ல 2 பேர் 3 பேர் தான் குடிப்பாங்க. அதுவும் ரொம்ப ஒதுங்கி இருப்பாங்க. அந்த செய்தி வெளியவே தெரியாது. ஆனால் நல்லா பாதுகாப்பு இன்னைக்கு பாதியை தாண்டிடுமோ, முஸ்லீம்கள் எண்ணிக்கையில பாதியை மிஞ்சிருமோ இந்த மது குடிப்பவர்களுடைய எண்ணிக்கை அப்படின்னு பயமா இருக்கு. அந்த அளவுக்கு இந்த மோசமான பழக்கம் முஸ்லீம்கள் ஊடுருவி வந்து கொண்டிருக்கு. கொடுத்தாங்க. இது மிக கண்டிக்கப்பட்ட ஒரு செயல் மதுங்கிறது. சொன்னாங்க, லா தஜ்தமிஉல் ஹம்ரு வல் ஈமான் ஃபீ கல்பி முஃமினின் அபதா. ஒரு முஃமினுடைய உள்ளத்துல ஈமானும் ஹம்ரும் ஒண்ணு சேராது. இவர் ஒண்ணு முஃமினா இருக்கணும் அல்லது மது குடிக்கணும், ரெண்டுல ஏதோ ஒண்ணுதான். இல்லைங்க இவர் ஈமான்தாரி தாங்க, இவர் முஸ்லீம் தாங்க, மது குடிப்பாருங்க, அப்படி நடக்கவே நடக்காது. அப்படின்னு சொல்றாங்க, லா தஜ்தமிஉ, அப்படி ஒண்ணு சேரவே முடியாது. இவர் மது அருந்திட்டாலே கண்டிப்பாக அவர்கள் இருக்கக்கூடிய ஈமான அது வெளியாகும். சொன்னாங்க. அடுத்து இன்னொரு ஹதீஸ்ல அபுதாபுல வரக்கூடிய ஹதீஸ், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, யார் உலகத்துல மது அருந்தி கொண்டு இருக்கிறாரோ நாளைக்கு மறுமை நாளில் அவர் ஆபிதுல் வசன், அதாவது முஷ்ரிக்காக சிலை வணக்கம் செய்பவராக இணை வைப்பாளராக எழுப்பப்படுவார். இணை வைக்கிறதுங்கிறது பெரிய பாவம், அந்த பாவத்துக்கு மன்னிப்பே கிடையாது. ஆனால் உலகத்துல மது அருந்துறவருக்கு அல்லாஹ் எப்படி தண்டனையை கொடுப்பான்? உலகத்துல அவர் செஞ்சது மது அருந்தினது தான், ஆனா தண்டனை எப்படி வரும்? இவர் சிறுக்க வச்சா எப்படி எந்திரிப்பாரோ அது மாதிரி சிரித்து வைத்தவரை போன்று அவர் எழுப்பப்படுவார். அப்ப அவருடைய மன்னிப்பு கேள்விக்குறியானதாக கண்டித்து கொடுத்தார்களே, அவ்வளவு கண்டிக்கப்பட்டது. இன்னும் பார்க்கணும், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ்ல அதை கண்டிக்கும் போது வெறும் மதுவை மட்டும் கண்டிக்காம அது சார்ந்த எல்லாத்தையும் கண்டிச்சாங்க. சொன்னாங்க, லஅனல்லாஹு ஹம்ர, அல்லாஹ் தஆலா ஹம்ரை சபிக்கிறார், அதை குடிக்கிறவனை சபிக்கிறான். ஷாரிபஹா சொன்னாங்க, அதை குடிப்பவனை அல்லாஹ் சபிக்கிறான். வசாகியஹா, அதை ஊத்தி கொடுக்குறான் இல்லையா, அவனை அல்லாஹ் சபிக்கிறான். வ பாஇஹா, அதை விற்கிறானே அதை சபிக்கிறான், அவனை சபிக்கிறான். வ முப்தாஅஹா, அதை வாங்குறான். இவன் குடிக்கல, மதுவை வாங்கி கொடுப்பான். இவன் ஒரு வேலைக்காரன், வாங்கி கொடுப்பான், அவனை அல்லாஹ் சபிக்கிறான். வல் ஹாமிலஹா, சுமந்துட்டு வருவான். இவன் பார்சல் சர்வீஸ் வச்சிருப்பான், ஆனா எதை சுமந்துட்டு வருவாங்க? மதுவை சுமந்துட்டு வருவான், அவனை அல்லாஹ் சபிக்கிறான். அடுத்து சொன்னாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அதன் மூலியமாக வரக்கூடிய வருமானத்தை சாப்பிட்றானே அவனை அல்லாஹ் சபிக்கிறான். இவர் குடும்ப தலைவர் மது சம்பந்தப்பட்ட வியாபாரம் செய்யறாரு, குடும்பத்தில் இருக்கக்கூடிய மனைவி பிள்ளைங்க இவங்கெல்லாம் அதை சாப்பிடுறாங்க. அந்த சாபம் யாருக்கு வரும்? சம்பாதிக்கிற அந்த குடும்ப தலைவருக்கு மட்டும் வராது, குடும்பத்துக்கே அந்த சாபம் வரும். ஒரு விஷயத்தை தடுக்கணும்னா அதை வேரோட கொடுக்கணும். அதுதான் மார்க்கம், அதுதான் மார்க்கத்துடைய நிலைப்பாடு. வெறும் மதுவை ஹராம் அப்படின்னு சொல்லக்கூடாது, வெறும் கள்ளச்சாராயம் கூடாது, கவர்மெண்ட்ல டாக்ஸ் கட்டி விற்பனை செய்யக்கூடிய மதுவை வாங்கி குடிங்க, அப்படி இல்லை, அப்படி சொல்லக்கூடாது. எப்படி சொல்றது மார்க்கம்? தூக்கிட்டு கூட வரக்கூடாது, ஊத்தி கூட கொடுக்கக்கூடாது, வாங்கி கொடுக்கக்கூடாது, விற்கிறதுல உதவி செய்யக்கூடாது. அடுத்து சொன்னாங்க, புலி அவருக்கு தயாரிக்கிற கம்பெனியில வேலை பார்க்குறான். இவன் மது அருந்தல, இவன் வாங்கி கொடுக்கல. ஒரு பெரிய ஃபேக்டரி இருக்கு, அது மது தயாரிக்கிற ஃபேக்டரி, அவன் தயாரிக்கிற கம்பெனியில வேலை பார்க்கறான். நபி சொன்னா அவனையும் சபிக்கிறான். இவன் யாரும் புளியிறானோ, அந்த காலத்துல புளியிறது இருந்துச்சு, இந்த காலத்துல ஃபேக்டரியில இருக்கு. அதாவது அது சம்பந்தப்பட்ட எல்லாத்தையும் மார்க்கம் கண்டிக்கிறது. கொடுத்தாங்க. மது அப்படிங்கிறது அது ஒரு பாவம், எல்லா பாவத்துக்கும் தாய். பெரும் பாவங்களை எடுங்க, கொலை. கொலை உலகத்துல எத்தனை கொலை நடக்குதோ அதுல 60% மேற்பட்ட கொலைகள் எப்படி நடக்கும்? இவன் மது அருந்துற நிலையில தான் நடக்கும். நல்ல அறிவுள்ள மனுஷனால யாரையும் குத்தி கொலை பண்ண முடியாது. புத்தி வேதனிச்சாதான் இன்னொரு மனுஷனுடைய கழுத்திலேயோ வயிற்றிலேயோ குத்தி கிழிக்க முடியும். நல்ல புத்தி உள்ளவனால செய்ய முடியாது. மது அருந்தினவனால கொலை செய்ய முடியும், மது அருந்தினவனாலதான் கற்பழிக்க முடியும், மது அருந்தினாலதான் எல்லா தவறுகளையும் செய்ய முடியும். இது எல்லாத்துக்கும் தாய் மது அருந்துதல். இது தாண்டி சாலை விபத்துகள்ல 60% மேற்பட்ட சாலை விபத்துகள் எதனால் நடக்கிறது எல்லாத்துக்கும் தெரிந்தது. மது அருந்திட்டு வாகனம் ஓட்டினாங்க, அதனால போச்சு. எல்லா தவறுகளுக்கும் தாயான ஹஸ்ரத் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு சமயத்துல பனி இஸ்ரவேலர்கள் நடந்த ஒரு நிகழ்வை சொல்லி காட்டுவாங்க. பனி இஸ்ரவேலர்கள்ல ஒரு பெரிய ஆபீத் இருந்தார், ஒரு பெரிய வணக்கசாலி.
ஒரு பெண் அந்த ஆபித வழிகெடுக்கணும்னு நினைக்கிறாங்க. நினைச்சிட்டு ஒரு நாள் தன்னுடைய வீட்டுக்கு ஒரு தேவையாக ஒரு உதவி இருக்குங்கிறது அடிப்படையில தன்னுடைய வீட்டுக்கு அந்த ஆபிதை அழைக்கிறாங்க. இவர் ஏதோ உதவி அப்படிங்கிற அடிப்படையில் போயிட்டார். அவங்க வீட்டுக்கு போயிடுறாரு. போனவங்க வீட்டுடைய கதவை பூட்டிடுறாங்க. கதவை பூட்டிட்டு சொல்றாங்க, நீ என்கிட்ட இருந்து தப்பிச்சு போகணும்னா, நீ இந்த இடத்துல இருந்து தப்பிச்சு போகணும்னா ஒண்ணு நீ என்னோட தவறாக நடக்கணும், என்கிட்ட நீ என்ன செய்யணும், தவறாக நடக்கணும். இல்லை அப்படின்னா இங்க மது இருக்கு, இதை நீ குடிக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா என்னுடைய குழந்தை, கை குழந்தை இருக்குது, அதை நீ கொலை செய்யணும். இந்த மூணு ஏதாவது ஒரு தவறை நீ செஞ்சாதான் நான் இங்கிருந்து உன்னை வெளியே போக முடியும். அந்த ஆபித்தை சொன்னாங்க. இப்போ இந்த ஆபித் யோசிக்கிறாரு, இந்த குழந்தையை கொலை செஞ்சா ஒரு உயிர், அது ஒரு பெரிய பாவமாயிரும். இந்த பெண்ணை கற்பழிக்கிறது ஒரு பெரும் பாவம். இந்த ரெண்டு பாவங்களோட வச்சு பார்க்கும்போது மது அருந்துறது அடுத்த கட்டம் தானே. மூணு பாவத்தையும் வரிசைப்படுத்தினா மூணும் ஹராம், அதுல மாற்று கருத்து இல்லை. இருந்தாலும் மூணாவது நிலைக்கிற எது வரும்? மது அருந்துதல் வரும். நான் மது அருந்துவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மது அருந்துறார். மது அருந்தின அந்த நபர் புத்தி பேதலிச்சு அந்த பெண்ணோட தப்பா நடந்துறார், கற்பழிப்பாக தவறாக நடந்து. அந்த தப்பை செஞ்சவர் பக்கத்துல குழந்தை இருக்கு, அது சத்தம் இடுறதை பார்த்து அதையும் கொலை செஞ்சிடறார். ஒரு தவறு அது மற்ற இரண்டு பெரிய தவறுகளையும் செய்ய வச்சிருச்சு. அசல் உஸ்மான் அலி அவங்க சொல்லிட்டு சொல்லுவாங்க, மது அருந்துறது எல்லா குற்றங்களுக்கும் தாயானது, அவசியமான அடிப்படையாக அதை செஞ்சுட்டா அதுக்கு அடுத்துக்கக்கூடிய எல்லா பாவங்களையும் கொண்டு வந்து விட்டுரும் என்பதாக சொல்லுவாங்க. ஈஸ்வரன் அவர்கள் இதை சகாபாக்களை தடுத்த விதத்தை பார்க்குறோம். இது எப்படி குறைக்கப்பட்டுச்சு, இது எப்படி இல்லாமல் ஆக்கப்பட்டுச்சு. சகாபாக்களுக்கு மது அருந்துறதுங்கிறது ரொம்ப பிடித்தமான ஒன்று. ஆரம்ப காலத்தில் அரபுகள் தங்கள்கிட்ட இருக்கக்கூடிய மதுவின் மூலியமாக பெருமைப்பட்டுக் கொள்வாங்க. என்கிட்ட இவ்வளவு பழமையான மது இருக்குது, இத்தனை மாதங்கள் இத்தனை வருடங்கள் பழமைப்படுத்தப்பட்ட நன்கு புளித்த மது இருக்கு அப்படிங்கிறது அவங்களுடைய பெருமை அடையாளம். அப்படிப்பட்ட அந்த அரபுகள்கிட்ட மது ஹராமாக்கப்பட்டது எப்படிங்க? திருக்குரான் எடுத்தவங்க மதுவா ஹராமாக்க 3 ஸ்டெப். முதல்ல ஒரு வசனம் இறங்குச்சு, ஃபீஹிமா இஸ்முன் கபீரும். மதுவை பத்தி நபியை உங்கள்கிட்ட கேள்வி கேட்கிறாங்க, அதிலே மிகவும் கெடுதி இருக்கிறது. இது மட்டும்தான் முதல்ல வசனம். அது அறிஞ்சு கொண்டிருக்காங்க. ஹிஜ்ரி 3ல தான் மது ஹராமாக்கப்பட்டுச்சு. அதுக்கு முன்னாடி உள்ள பல காலங்கள் 10க்கும் மேற்பட்ட வருடங்கள் ஹராமாக்கப்படலை. ஹிஜ்ரி 3ல தான் ஹராமாக்கப்படுது. நபியோக வஃபாத் ஆகிறதுக்கு 8 வருஷத்துக்கு முன்னாடி தான் மது ஹராம். அதுக்கு முன்னாடி மது ஹராமாக இல்லை. எப்படி ஹராமாக்கப்படுது?
அதுல கெடுதி இருக்குன்னு முதல்ல ஒரு வசனம். அதுல கெடுதின்னு சொன்ன உடனேயே பல சஹாபாக்கள் பார்த்தாங்க, நல்லா கெடுதின்னு சொல்லிட்டான், அதை போய் என்னத்தை குடிச்சு அப்படின்னு விட்டுட்டான். இன்னும் குறிப்பிட்ட முஸ்லீம்களுக்கு அந்த பழக்கம் இருந்துச்சு. அடுத்து ரெண்டாவது ஸ்டெப், ரெண்டாவது ஆயத்தம், லா தக்ரபு ஸலாத்த வ அன்தும் சுகாரா, நீங்கள் போதையான நிலையில தொழுகைக்கு வராதீங்க. ரெண்டாவது ஆயத்தம், போதையான நிலையில தொழுகைக்கு வரக்கூடாது அப்படின்னு சொன்னா காலையில இருந்து நைட்டு வரைக்கும் மது அருந்தவே முடியாது. குறைஞ்சது 6 மணி நேரம் அந்த போதை இருக்கும். இப்ப எப்படி தொழுக முடியும்? மது அருந்திட்டா தொழுக முடியாது. அதனால பகல் நேரத்துல குடிக்கவே முடியாது. இதை பார்த்துட்டு நிறைய சகாபாக்கள் மொத்தமா மது அருந்ததை விட்டுட்டாங்க. இது ரெண்டாவது பணி. சிறிது காலம் கழிச்சு ஃபஜ்தனிபூஹு, முழுமையாக மது விட்டு தவிர்த்து கொள்ளுங்கள் அப்படின்னு அந்த விஷயம் வந்துச்சு. அதுக்கப்புறமா எல்லா சகாபாக்களும் மது விட்டு தவிர்த்து கொண்டாங்க. அன்றைக்கு சொல்லப்படுது, அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, அன்னைக்கு அவங்க சிறுவராக இருக்காங்க, சொல்றாங்க, நான் அபு தல்ஹா ரலியல்லாஹு என்பவருக்கும் அபு அய்யூப் அன்சாரி ரலியல்லாஹு என்பவர்களுக்கும் ஒரு நாள் மது ஊற்றி கொடுத்துக்கிட்டு இருந்தேன். அது ஹராமாக்கப்படலை. அப்ப நான் மது ஊற்றி கொடுத்துக்கிட்டு இருந்தேன். ஒருத்தர் வந்து சொன்னாரு, மது ஹராமாக்கப்பட்டுருச்சு அப்படின்னு. இதை சொன்ன உடனேயே ரெண்டு சஹாபாக்களும் தங்களுக்கு மத்தியில மாத்தி மாத்தி சொல்லிக்கிட்டாங்க, இதை ஊற்றிருங்க, இதை குடிக்காதீங்க அப்படின்னு. இவங்க அவங்கள்ட்ட சொன்னாங்க, அவர் இவர்கிட்ட சொன்னாங்க, ரெண்டு பேரும் அதை கீழே ஊற்றிட்டாங்க. அதோடு நிறுத்தப்பட்டது. அது அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த அளவுக்கு அதை இல்லாம ஆக்குறது முயற்சி செஞ்சாங்க. சஹாபாக்கள் சொன்னாங்க, எதில் எந்தெந்த பாத்திரங்கள் எல்லாம் இவ்வளவு நாள் நீங்க மதுவை சேர்த்து வச்சிருந்தீங்களோ அந்த பாத்திரத்தையும் உடைச்சிருங்க. அந்த பாத்திரம் இருந்தா கூட உங்களுக்கு பழைய ஞாபகங்கள் வந்துடலாம், அது மீண்டும் பாவத்தின் பக்கமா தூண்டலாம், அந்த பாத்திரத்தையும் உடைங்க அப்படின்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடுத்தாங்க. இந்த அடிப்படையில இஸ்லாம்ங்கிறது மதுவா ஹராமாக ஆக்கியது பார்க்கிறோம். இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலை ஒரு காலம் இருந்துச்சு, 30 வயசுக்கு கீழே உள்ள நபர்களுக்கு அந்த மது பழக்கங்கிறதே இருக்காது. ஆனால் இன்னைக்கு ஸ்கூல்ல படிக்கக்கூடிய மாணவர்கள், 8வது 9வது படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு இந்த பழக்கம் வந்துருச்சு. என்ன காரணம், என்ன விஷயமே தெரியாம, ஏன் இது எவ்வளோ கெடுதி ஏற்படுத்தும், இதனால என்ன ஆபத்துங்கிறதே தெரியாம அது பக்கமாக போகக்கூடிய ஒரு சூழ்நிலையை நம்ம என்ன செஞ்சுருக்கோம், பார்த்துட்டு இருக்கோம். நமக்கு நல்லா இது எவ்வளவோ ஆபத்தானது, இதை விளங்கணும். கண்ணியத்துக்கு தன்னுடைய ஒரு மது அப்படிங்கிறது நமது உடல்ல நம்மளே நாமளே அட்டாச் பண்ணக்கூடிய ஒரு பொருள். ஒருத்தர் கீழே ஒரு சாலை விபத்துல சிக்கிக் கொள்கிறார், அவருக்கு கால் உடையுது, அவருக்கு எலும்பு உடைஞ்ச அந்த இடத்துல ஒரு பிளேட் வைக்கணும் அப்படின்னு வருதுன்னா இதுக்கு எவ்வளோ முயற்சி செய்யப்படும். இந்த பிளேட் வைக்கிறது சாதாரணமாக வச்சிருவாங்களா? உடம்புக்குள்ள போய் அந்த பிளேட்டை வச்சுட்டு சாதாரணமாக மூடிடுவாங்களா? அப்படி மூட மாட்டாங்க. அது ஒரு பெரிய முயற்சி செஞ்சு அது ஒரு பெரிய ப்ராசஸ் பண்ணி செய்வாங்க. இப்போ நம்ம யோசிக்கணும், நம்ம ஒவ்வொரு நாளும் சாப்பிட்றோம் இல்லையா? இந்த வாயில துணை இருக்கிறதுனால நம்ம சாப்பிட்றோமே, இது ஒவ்வொன்றுமே நம்ம உடம்புல அட்டாச் பண்றோம். ஒரு மருத்துவர் நம்ம உடம்ப கிழிச்சு அதுக்குள்ளார தையல் போடுறாரு, அதுக்குள்ள சில பொருட்களை அட்டாச் பண்றாரு, சில நோய்கள் காரணமாக சில விஷயங்கள் செய்யறாரு. நம்ம சாப்பிடுறது என்னங்க? நம்ம உடம்புல ஒரு பொருளை நம்ம என்ன செய்யறோம்? அட்டாச் பண்றோம். ஒரு தட்டுல என்ன பொருள் சாப்பிட்டாலும், அது உணவா இருந்தாலும் சரி, நல்லதா இருந்தாலும் சரி, கெட்டதா இருந்தாலும் சரி, அது என்னது? என் உடம்புக்குள்ளார நான் என்ன செய்யறேன்? திணிக்கிறேன். ஒரு மருத்துவர் என் உடம்புக்குள்ளார ஒரு நரம்பை சேர்க்கணும், ஒரு ஊசியை ஏத்தணும் அப்படின்னா அவ்வளவு யோசிப்பார், அவ்வளவு மருத்துவ விஷயங்களை பார்ப்பார். அப்படின்னா நான் ஒவ்வொரு நாளும் சாப்பிடக்கூடிய உணவையே நான் யோசிக்கிறேன். இதை நான் சாப்பிடுவேன், ஏன்னா என் உடம்புக்குள்ள நான் அதை கொண்டு போறேன். அது நல்ல பொருளா இருந்தா அதே சக்தி என் உடம்புக்கு போகும், அது கெட்ட பொருளாக இருந்தா அது கழிவாகி போகும். அது இன்னும் மோசமானதாக இருந்தா அது தனியா சேர்ந்து இருந்து என்கிட்ட வியாதியை ஏற்படுத்தும். ஒவ்வொரு நபர்களும் அல்லாஹ் குர்ஆன்லயே சொன்னா குழு மினத்தை எதிர்பார்த்து நல்லதை சாப்பிடுங்க. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லக்கூடிய விஷயம், ஒவ்வொரு நபருக்கும் நாம் சாப்பிடக்கூடிய சாதாரண சாப்பாடுக்கே யோசிச்சு தான் சாப்பிடணும். எப்படி யோசிக்கணும்? என் உடம்புக்குள்ள நான் இதை அட்டாச் பண்றேன்னு யோசிக்கணும். என் உடம்புக்குள்ள வைக்கிற நரம்பு மாதிரி, என் உடம்புக்குள்ள வைக்கிற பிளேட் மாதிரி நான் யோசிக்கணும். இதை நான் என் உடம்புக்குள்ள கொண்டு போறேன், இதை நான் கொண்டு போகலாமா வேணாமா, அந்த அளவுக்கு யோசிக்க வேண்டிய நிலை இருக்குது. அவ்வளோ அவசியம் இருக்குது. அதனால இது நன்கு விளங்க வேண்டிய ஒரு விஷயம். அந்த சமூகத்தில் குறிப்பாக சிறார்கள் இளைஞர்களை நன்கு விளங்கிக் கொள்ள வேண்டிய விஷயம். கண்கூடாக பார்க்கிறோம் பல மரணங்களை மதுவின் காரணமாக விஷயங்களை கண்கூடாக பார்க்கிறோம். இதை ஒரு படிப்பினையாக எடுத்துக்கொண்டு எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா விளைவித்த சமூகம் அது போன்ற போதை தரக்கூடிய மோசமான விஷயங்களை விட்டு தவிர்த்து கொள்வதை பாக்கியம் தந்தருவானாக. சொல்ல தொடர்ந்து.